ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Irukadal Meenavan. இது சூரை மீன். அதை தான் இன்றைக்கி சமைச்சு கிரேவி, பொரியல், குழம்பு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். புரோட்டீன் அதிக தன்மை உள்ளது மீன் இந்த டூனா மீன். இதை தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம் மக்களே.
எல்லாருமே விரும்பி சாப்பிடுங்க.
நம்ம ரெண்டு மீன் வந்ததில் ஒன்று எடுத்து நம்ம இங்கே வீட்டில் சமைக்க போகிறோம் தனுஷ்கோடியில்.
எல்லாருமே விரும்பி சாப்பிடுங்க.
ஒன்று நம்ம பசங்களுக்கு வீட்டுக்கு கொடுத்து விடுவோம். கட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷான மீன்.
சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கு.
சமையல் பண்ணுறதை முழுசாக பாருங்க, எப்படி சமைக்கிறோன்னு பாருங்க. நம்ம ஊர் ஸ்டைல், தனுஷ்கோடி ஸ்டைலு.
ஆனால் எங்கள் ஊரில் வந்து இது சூறைன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்களோ அதை மென்ஷன் பண்ணுங்க.
மீன் எப்படியும் 1.5 கிலோ ஒரு 2 கிலோ இருக்கும் இந்த மீன் வெயிட்டு.
மீன் எல்லாருமே உரிக்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரி நாங்கள் உரிக்கும் போதே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் அதுக்குள்ளே வரும். அதுக்கு எந்த வசத்தில் போகணுமோ அந்த வசத்தில் அப்படி போய் அதை உரித்து எடுக்கணும். இவ்வளோ அழகாக எடுத்துட்டோம். இன்னைக்கு வச்சுட்டு ஒரு மீனை முழுசாக தனி பெரிய மீனை யாரு கொடுக்குறதுதான்
தனி கறி மட்டும் தான் இருக்கு பாருங்க. இதை வந்து நம்ம சூற மீனை தனியாக உதுத்தி, கறியை நல்லா உதுத்தி இப்போ நல்லா பிசைஞ்சு புட்டு பண்ண போகிறோம். இதை ஃபைனலாக வெட்டி முடிச்சாச்சு.
வரிச்சூரை
புட்டு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ தொடர்ந்து பாருங்க.
இப்படி பிணைஞ்சாதான் நம்ம சாப்பிடும்போது நைஸாக இருக்கும். எண்ணெயை ஊற்றுறோம். சீரகம், வெட்டி வச்ச வெங்காயம், வச்ச பச்சை மிளகாய், தலைவனை உப்பு, அரைச்ச உப்பு, அம்மியில் அரைச்ச இஞ்சி பேஸ்ட்டு, ஒரு பாக்கெட் சிக்கன் மசாலா, மஞ்சள் பொடி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக நம்ம சூற மீன் தான் எடுத்து போடணும்.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச சூரை மீன் வந்து நாங்கள் புட்டுன்னு சொல்லுவோம். பிச்சாச்சு. இப்போ சூரை மீன் தொக்கு வச்சிட்டோம். அப்படி அள்ளி கரண்டி புல்லாக வச்சு போடணும் மக்களே. அடடடடடா, இது சரியான வேட்டை. சாப்பிட்டு பார்ப்போம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, சத்தியமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பாருங்க, எல்லாருமே சாப்பிடுங்க.
சாப்பிட்ருவோம்.
அமர்க்கலமாக இருக்கு.
சூரமீனோட மனமே பா வேற லெவலில் இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஏற்கனவே கனமாக தான் எடுத்து வச்சுருக்கேன், அது இன்னும் கொஞ்சம் கனமாக எடுத்து வச்சுருக்கேன். என்னன்னு சாப்பிட்டு பார்ப்போம். சூர மீன் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. லைட்டாக லெமனையும் அதோட நம்ம புளிஞ்சு விட்டு சாப்பிட்டு பார்ப்போம். ஏன்னா ஒரு சில பேருக்கு காரம் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு காரம் பிடிக்காது. லெமனை கொடுத்தோம்னா எல்லாத்தையும் அப்படி கொஞ்சமாக குறைச்சி கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுப்பாங்க.
லெமனுங்கும் போது எந்த இப்போ இது டேஸ்ட் இருக்குன்னா அதை ஊற்றுனோம்னா இன்னும் ஹை லெவலில் கொடுப்பாங்க டேஸ்ட் லெமன்.
செம்மையாக இருக்கும். இது லெமன் புளிஞ்சது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போம். சூப்பராக இருக்காங்க. லெமன் புளிஞ்சது அருமையாக இருக்கான்.
ஆய் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூறா மீன் புட்டு வச்சிருந்தோம்ல, பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூற மீனை நம்ம பொரோட்டாவில் வச்சு ரோல் பண்ணி சாப்பிட்டு எப்படி ருசி இருக்குன்னு பார்த்துருவோம். இங்கே பாருங்க, பொரோட்டா நிறையா சூற மீன், அதில் ரெண்டு வெங்காயத்தை வச்சோம்னா கரிச்சுன்னு போவான். ரெண்டு வெங்காயம், ஒரு லெமனை ஒன்று புழிஞ்சிரும். இப்போ அவனை ரோல் பண்ணி இலக்குவோம். ருசி இப்போயே எச்சி ஊறிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ பாருங்க எப்படி போகுதுன்னு. இன்னைக்கு ஒரு புடி சூற மீன் புடி, சூற மீன் வித் பொரோட்டா. சூப்பராக இருக்கு மக்களே. எப்படி இருக்கு பாருங்க. ம் உள்ள போயிட்டு தான் இருக்கு, பேச முடியல. பயங்கர டேஸ்டாக இருக்கு மக்களே. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஊரில் பெரிய பெரிய சூற மீன், கேர மீன்லாம் கிடச்சிச்சுன்னா இந்த மாதிரி வெட்டி பிசைஞ்சு புட்டு வச்சு இந்த மாதிரி சப்பாத்தி, புரோட்டா, சாதம் எதுக்கு வச்சு சாப்பிட்டாலும் அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இழுத்துக்கிட்டே இருப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா சூற மீன் கறியை டேஸ்ட் பார்த்தேன், மட்டன் அளவுக்கு டப்பு கொடுக்குறான். கறி அவ்வளோ சாஃப்டாகவும் சூப்பராகவும் நல்லா கிரேவிலாம் நல்லா அதில் மசாலா நல்லா ஆல்ட் ஆயிடுச்சு. நம்ம குக்கிங் பண்ணுறது எல்லாமே மாமா தான். கட் பண்ணுறது, சமைக்கிறது எல்லாமே மாமா கைப்பக்குவம் தான். சூற மீன்லேருந்து நண்டுலேருந்து இறால்லேருந்து எல்லாத்தையும் அடிப்பொலியாக சமைக்கிறது மாமா ஒரு ஆள் தான். மாமா சமைக்க நம்ம சாப்பிட்றது தான் நமக்கு வேலையை.
Irukadal Meenavanஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்லா பாருங்க. இதே வெரைட்டியாக நீங்கள் சமைச்சிருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறோம்.
பாய் மக்களே.
பாய் மக்களே.